S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டாசான ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பக்கா கலர் ஒரு சினை மாடு, ஒரு பல் போடாத சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற நண்பர்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுற நண்பர்கள், இந்த இரண்டு மாடுகளும் நம்ம எங்கே இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா எஸ் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் பண்ணுறீங்க நான் இந்த வீடியோவில் பார்க்குறேன். ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல் போடாத சினைக்கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான ஜெர்சி கிராஸ் மாடு, நல்ல ஒரு பக்கா குவாலிட்டி மாடு, நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்றாங்க. பல் போடாமலே நல்ல சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி, நல்ல ஒரு அளவான உயரத்தில், நல்ல ஒரு முழு முழு குழு குழுன்னு ஒரு பக்காவான ஒரு சினை கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் ஒரு பக்காவான கிடாரியாக இருக்குது. சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. அதே போல் இந்த கிடாரிக்கு மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்ற அளவுக்கு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அருமையான பேக் வெயிட்டில், நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தலைச்ச கிடாரியாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த பக்கா குவாலிட்டியான செம்ம அழகான ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த மாட்டை பிடிக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தரமான ஒரு அழகுங்க. ஒரு ரெண்டா நீத்து சினை மாடு. இந்த மாடு பொறுத்த அளவுக்கு என்ன ஒரு அழகுல, என்ன ஒரு கலர் பேட்சில், என்ன ஒரு முகலட்சணத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு ஹெச்எஃப் மற்றும் சிந்து கிராஸான மாடு, செம்ம குவாலிட்டியான மாடுங்க. கண்டிப்பாக இதை வந்து யாருமே பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பக்கா தரத்தில் அவ்வளோ அழகுல நேர்த்தியான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க.
இது ஹெச்எஃப்பும் சிந்துவும் கிராஸ் ஆனதுனால நல்ல கறவை திறனும் வரும். அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னப்பும் வருங்க. ஒரு அழகு குறைவில்லாத மாடு. நீங்கள் மாடு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி போடுங்க. சுற்றி போட்டு வீட்டுக்கு ஓட்டு போங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நான் நச்சுன்னு நெத்தி போட்டுலாம் வச்சு பக்காவாக ரொம்ப ஒரு அழகாக ஒரு பெட் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் மாட்டை. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை தர மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு இருபது லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடுக்கு இந்த மாட்டுக்கு வந்து செம்ம டிமாண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக செலக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக அமைஞ்சிருக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின்னு ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல பெருமடியாக எடுத்து தான் கண்ணுறங்க. ரெண்டு மாடுமே நம்பி வாங்கலாம். ரெண்டுமே நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடுகள் தான். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். இந்த கலர் மாடு எப்பவும் கிடைக்காது. எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இந்த மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை வழியை அனுசரித்து மாட்டை ஓட்டிக்கோங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, ஒயிட் மெஜாரிட்டி கொண்ட மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறன் சொல்லியிருக்காரு. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்துகிறாரு மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு ஃபார்தராக டீட்டெயில் வேணும்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாமே எஸ்பிடி ஃபார்மில் சரியாக சொல்லியிருக்காங்களா, அந்த டீட்டெயில் எல்லாம் அந்த மாட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். நல்ல ஒரு இடைவெளி காம்பில், பூ காம்பில், நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தேழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.